கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமை காலை பரிசுத்த திருவிருந்து ஆராதனையிலும் மாலையிலே பரிசுத்த லூக்கா ஆலயம் திரவியபுரத்தில் நடைபெறுகின்ற பரிசுத்த திருவிருந்து ஆராதனையிலும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் வரங்களை கொடுப்பவர் என்று சொல்லி நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் பற்பல பாஷைகளை பேசும் வரத்தை கொடுக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இரண்டு, நான்கு, ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது வசனங்களை முப்பத்தொன்பது வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய ஆவியானவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். ஒரு கர்த்தருடைய விசுவாசி அந்நிய பாஷையினாலே தேவனிடத்தில் பேசுகிறான் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ஒருவனும் அவன் பேசுகின்ற பாஷையை அறியாதிருக்கிறபடியினாலே தேவனோடு கூட பேசுகிறான் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒரு கர்த்தருடைய விசுவாசி அந்நிய பாஷையிலே தேவனோடு கூட பேசுகின்ற பொழுது அது பிசாசானவனுக்கு முக்கியமாய் புலப்படாத காரியம் அல்லது அவனால் அறிய முடியாத காரியமாக இருக்கும் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பக்தி விருத்தியிலே வளருவதற்காக, தேவனுடைய ரகசியங்களை அறிந்து கொள்வதற்காக, தேவனுடைய வார்த்தைகளை அறிந்து கொள்வதற்காக அவன் பக்தி விருத்தி உண்டாகும்படி பேசுகிறான் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஐந்தாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்றால் ஒவ்வொரு கர்த்தருடைய விசுவாசியும் அந்நிய பாஷையிலே கர்த்தரோடு கூட பேசுகின்ற அனுபவத்தால் நிரம்பி இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் என்ற வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவத்தோடு கூட பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தோடு கூட கர்த்தருடைய ஜனங்கள் வாழ வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதே ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, யாராவது அந்நிய பாஷையிலே பேசுகிறது உண்டானால் அது இரண்டு பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்ல வேண்டும். அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் சபையிலே பேசாமல் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஒருவேளை கர்த்தருடைய சபையிலே அந்நிய பாஷையை பேசினால் இரண்டு அல்லது மூன்று பேரோடு கூட அது மட்டுப்பட வேண்டும் அல்லது அது அடங்க வேண்டும். அப்படி பேசுகின்ற பொழுது ஒருவன் அர்த்தத்தை சொல்ல வேண்டும். இந்த சம்பவம் என்னுடைய வாழ்க்கையிலே நடந்ததை நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல ஆரம்பிக்கிறேன். என்னுடைய பிஎட் படிப்பு முடித்தவுடனே தமிழ்நாட்டில் வேலை கிடைக்காது என்று சொல்லி நான் ஒரு இருபத்தி மூன்று பேரோடு கூட நாகாலாந்துக்கு புறப்பட்டு சென்றோம். எங்களை ஒரு குட்டி தம்பி லீட் பண்ணி கொண்டு போனார். அங்கே போன அன்று ஒரு நில அதிர்வு காணப்பட்டது. ஒருவேளை இரவிலே போய் சேர்ந்தோம். நல்ல குளிர், அதில் பூமி லேசாய் ஆடுகின்ற ஒரு ஆட்டத்தை கண்டு, அது மாத்திரமல்ல, அடுத்த நாள் இன்டர்வியூலே ஆங்கிலத்திலே பேச வேண்டியிருந்ததினாலே அநேகர் திகைத்து போய் இருபத்தி மூன்று பேரிலே பதினெட்டு பேர் உடனே தமிழகத்திற்கு திரும்பி விட்டார்கள். அதிலே நான் பிஎட் படித்திருந்தபடினாலே என்னை விரும்பி ஒரு பாடசாலையிலே எடுத்துக்கொண்டார்கள். ஒன்று இரண்டு நாள் நான் அந்த பாடசாலையிலே பணி செய்திருப்பேன். அங்குள்ள கால சீதோஷ்ண நிலைமை எனக்கு ஒத்துப்போகாதபடினாலே படுத்த படுக்கையாக நான் மாறிவிட்டேன்.
ஒருவேளை அநேகர் சென்றாலும் பலர் திரும்பிவிட்ட நிலையிலே என்னோடு கூட மலைக்கனி என்ற ஒரு சகோதரன் இருந்தார். நாங்கள் அருகாமையில் உள்ள அல்லது அவருடைய வீட்டிலே நாங்கள் வாடகைக்கு இருந்தோம். இருவரும் நண்பர்கள். அவர் பிற சமயத்தை சார்ந்தவர். ஆனாலும் அந்த நாட்களிலே என்னை மிகவும் நன்றாய் கவனித்துக் கொண்டார், நன்றாய் கவனித்துக் கொண்டார். கிட்டத்தட்ட இருபது நாட்கள் படுத்த படுக்கையாய் இருந்த நான் அவர் எனக்கு உதவி செய்ததின் மூலமாக ஆண்டவருடைய கிருபையினாலே நான் மெதுவாக நடக்க ஆரம்பித்தேன். அப்படி நடந்து அது ஒரு சனிக்கிழமை, ஒரு மிலிட்ரி கேம்புக்கு ஏத்தாப்புல ஒரு ஒரு ஆலயம் அங்கே இருக்கிறது. அதிலே சண்டே சர்வீஸ்ல அநேக அமைச்சர்கள், அந்த மாநிலத்து அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் கலந்து கொள்வது உண்டு. ஒரு கர்த்தருடைய பரிசுத்தமான ஒரு சபை. அந்த உபவாச கூட்டத்திற்கு நான் சென்றிருந்த பொழுது அங்கே சகோதரிகள் அதிகமாய் காணப்பட்டார்கள். சபையாரில் நான் ஒருவன் மட்டும் ஜென்ஸ், பாஸ்டர் ஒரு ஜென்ஸாக காணப்பட்டார். அவர்கள் அந்நிய பாஷையிலே பேசிக்கொண்டே இருந்தார்கள். அதிலே ஒரு குறிப்பிட்ட சகோதரி தமிழ் பாஷையிலே என்னை குறித்து ஆவியானவர் வெளிப்படுத்தினபடியினாலே என்னுடைய நிலைமையை குறித்து, என்னுடைய பலவீனங்களை குறித்து பேசினார்கள். ஒரு வல்லமை, ஒரு பிரசன்னம் என்னை தொட்டது. நான் கர்த்தருக்குள்ளே பலப்பட்டேன். என்னுடைய வியாதி நீங்கி நான் சுகமானேன். ஒருவேளை அந்த கூடுகை முடிந்தவுடனே நேரே மருத்துவர் இடத்திற்கு, பாஸ்டர் இடத்திற்கு நான் சென்றேன். அந்த பாஸ்டர் இடத்திலே நான் சென்றபோது இங்கே தமிழ் யாரும் இருக்கிறார்களா என்று கேட்டேன். அவர் சொன்னார், உங்களையும் என்னையும் தவிர தமிழர்கள் யாரும் கிடையாது என்று சொன்னார். அவர் திருமணம் முடிக்காத சிபிஎம் பாஸ்டர் போன்ற ஒரு பாஸ்டர். அந்த சகோதரி தமிழிலே தெளிவாய் அந்நிய பாஷையிலே பேச பேச இந்த பாஸ்டர் ஆங்கிலத்திலே மிக தெளிவான ஒரு இன்டர்பிரேஷனை கொடுத்தார். இங்கே வேதம் சொல்லுகிறது, யாராவது அந்நிய பாஷையிலே பேசுகிறதுண்டானால் அது இரண்டு பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்ல வேண்டும் என்ற வார்த்தை அங்கே நிறைவேறி கொண்டிருப்பதை கண்டு நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரித்தேன். எனவே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், அந்நிய பாஷைகளை பேச தடை பண்ணாதிருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை இதே பகுதியிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஏதோ ஆலயம் சென்றோம் வந்தோம் என்று இராதபடிக்கு அதை காட்டில் மேலான அனுபவமாகிய பற்பல பாஷைகளிலே பேசுகின்ற அந்த அனுபவத்தை நாம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அந்த தினத்திலிருந்து நான் எப்படியாவது இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மிகுந்த வாஞ்சையோடு, மிகுந்த தாகத்தோடு, மிகுந்த ஆசையோடு, கிட்டத்தட்ட அடிக்கடி உபவாசத்தோடு கூட ஏழு ஆண்டுகள் காத்திருந்தேன். ஆண்டவர் கிருபையா என்னை தம்முடைய பரிசுத்த வல்லமையினாலே நிரப்பினார், அபிஷேகத்தினாலே நிரப்பினார், அந்நிய பாஷைகளினாலே நிரப்பினார். அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். ஒருவேளை இது ஆதி திருச்சபையிலே காணப்பட்டது. நம்முடைய சமகாலத்திலும் நாகாலாந்திலே டிமாப்பூர் பட்டணத்திலே லோனா இங்கிலீஷ் ஸ்கூல் அருகில் உள்ள ஆலயத்திலே இந்த பற்பல பாஷைகளை பேசி, குறிப்பாக தமிழ் பாஷைகளிலே பேசி ஆவியானவர் என்னை பலப்படுத்தின அந்த அனுபவத்தை நான் உணர்ந்த பொழுது கர்த்தருக்குள் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். ஆண்டவருடைய வல்லமை அந்த நாளிலே பலமாய் வெளிப்பட்டது. எனவே வேதம் சொல்லுகிறது, அந்நிய பாஷைகளை பேச தடை பண்ணாதிருங்கள் என்று சொல்லுகிறது. ஒருவேளை நாம் வேத அறிவை நம்மில் அநேகர் பெற்றிருக்கிறோம். வேத பண்டிதர் இருக்கலாம், டாக்டரேட் முடித்தவர்கள் இருக்கலாம். ஆனாலும் இந்த அந்நிய பாஷைகளை, பற்பல பாஷைகளை பேசுகின்ற அந்த அனுபவம் அநேகரிடத்தில் இல்லாதபடியினாலே தரிசனம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு காட்சியை, ஒருவேளை நமக்கு மிகுந்த பொறுப்புகள் கொடுக்கப்பட்டும் ஆத்ம ஆதாயம், தேவ தரிசனம் என்ற அந்த காரியங்களை விட்டுவிட்டு உலக பிரகாரமாய் அதிகமாய் நாம் படித்து அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் என்ற வசனத்திற்கு இணங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக கிறிஸ்தவர்களை, குறிப்பாக அநேக போதகர்களை, அப்போஸ்தலர்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே காண முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொடுக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களை பார்த்து சொன்னார். அவர் உயிர்த்தெழுந்த பின்பதாக தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவர்களை தம்முடையவர்களுடைய பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றான், யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொன்னார்.
இந்த பிதாவின் வாக்குத்தத்தமாகிய பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாய், உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளும்படியாய் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவர்கள் கூடி வந்திருந்த இடத்திலே பலத்த காற்று அடிக்கின்ற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்குள்ளே காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தரந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நாம் பக்தியோடு கூட வாழலாம், பக்தி விருத்தி உண்டாக வாழலாம், ஆண்டவரை ஆழமாய் நெருங்கி சேர்கிற அனுபவத்தை உடையவர்களாக காணப்படலாம். அவற்றோடு கூட இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளுகின்ற அந்த கிருபையை நாம் பெற்றிருப்போம் என்றால் பற்பல பாஷைகளிலே பேசுகின்ற அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷைகளிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடியினாலே கலக்கம் அடைந்தார்கள். ஏனென்றால் இங்கே ஒரு பெரும் திரளான கூட்டம் காணப்பட்டது. பற்பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இங்கே வாசம் பண்ணினார்கள். எனவே அவர்கள் நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேசுகிறது எப்படி என்று ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே பார்த்தரும் மேதரும் எலாமித்தியரும் மெசொப்பொத்தாமியா, யூதேயா, கப்பத்தோக்கியா, இன்னும் பொந்து, ஆசியா, பிரிகியா, பம்பிலியா, எகிப்து எனும் தேசத்தார்களும் சிரேனே பட்டத்தினை சுற்றி இருக்கின்ற லிபியாவின் திசைகளில் குடியிருக்கிறவர்களும் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியரும் யூதரும் யூத மார்க்க அமைந்தவர்களும் கிரேத்தரும் அரேபியருமாகிய நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார். பல நாட்டு ஜனங்கள் கூடியிருந்தார்கள். அவரவர் பாஷையிலே கர்த்தருடைய ஆவியானவர் கூடியிருந்தவர்களை கொண்டு பேசினார் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் பற்பல பாஷைகளை பேசுகிற வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இதிலே நூதன போதகர்கள் உண்டு, நூதனமாய் உபதேசம் பண்ணுகிறவர்கள் உண்டு. பரிசுத்த ஆவியானவர் ஏற்கனவே ஊற்றப்பட்டு விட்டார், நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலே இவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளும்படியாய் காத்திருந்தார்கள். பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்தார்கள், ஜெபத்திலும் வேண்டுதலிலும் காத்திருந்தார்கள். ஒருவேளை நாம் உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது, நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விதமான கிருபையை ஆண்டவரே எனக்கும் தாரும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். நிரப்புகிறவர் அவர் ஒருவரே, நிரப்புகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. எனவே மிகுந்த பரிசுத்தத்தோடு வாஞ்சையோடு, மானானது நீரோடையில் வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் இருதயம் உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது என்ற ஒரு அனுபவத்தை பெற்றவர்களாக நாம் பரிசுத்தத்தோடு கூட மிகுந்த வாஞ்சையோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். ஒருவேளை நான் என்னோடு கூட உள்ள அநேக நபர்களை நான் கண்டிருக்கிறேன். இதெல்லாம் ஏற்கனவே நமக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லுவார்கள், ஏற்கனவே கொடுத்து விட்டார் என்று சொல்லுவார்கள். ஆனால் பேசுகிறதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், ஒருவேளை உலகத்துக்கு உகந்த வார்த்தைகள், சிலர் கெட்ட வார்த்தை கூட பேசுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுவாரே என்றால், நான் ஆண்டவருடைய நீதிக்கு ஏற்றவைகளை, தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்றவைகளை, தேவனுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றவைகளை சிந்தித்து செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுவோம் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது என்ற வசனத்தின்படியே ஆண்டவரே இவ்விதமான கிருபையினாலே இவ்விதமான உம்முடைய வல்லமையினாலே என்னை நிரப்பும் என்று சொல்லி பரிசுத்தத்தோடு கூட, வாஞ்சையோடு கூட, தாகத்தோடு கூட, பாரத்தோடு கூட, மிகுந்த விருப்பத்தோடு கூட, மிகுந்த ஆசையோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். இவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவருடைய வாக்குத்தத்தம், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருந்தார்கள். காத்திருந்த எல்லார் மீதும் கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்பட்டார். பற்பல பாஷைகளை பேசினார்கள். அங்கே அநேக நாட் பல நாட்டு ஜனங்கள் அங்கே காணப்பட்டார்கள். இவர்கள் நம்முடைய பாஷைகளை பேசுகிறார்கள் என்று அதிசயப்பட்டார்கள். அநேகர் கர்த்தரை இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். சுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற இந்த கிருபையை இந்த வரத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நாம் இந்த கிருபையை பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பயன்படுத்துகிறார். ஆண்டவர் தம்முடைய சமூகத்திலே காத்திருக்கும்படியான கிருபையை கொடுக்கிறார். ஒருவேளை வார்த்தையை நமக்குள்ளே வைக்கிறார். நாம் வார்த்தையை சுமந்து கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே வார்த்தையை அனுப்புகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் அனுப்புகிறார். அங்கே பலன் கிடைப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரே, இந்த பற்பல பாஷைகளிலே அந்நிய பாஷைகளிலே பேசுகின்ற அந்த கிருபை எனக்கும் தாரும் என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அநேகர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் யார்? வரங்களை கொடுக்கிறவர், பற்பல பாஷையின் வரங்களை கொடுக்கிறவர் என்று சொல்லி தியானிக்கும்படியாய் உதவி செய்தீர். வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். வார்த்தை ஒவ்வொருவரையும் உருவாக்கட்டும். ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அனுக்கிரகங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய, வரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய சத்துவத்தை தாரும். ஆதி திருச்சபையிலே இவர்கள் எல்லாரும் உமக்காக எழும்பி பிரகாசித்தார்கள், நற்சாட்சியாய் காணப்பட்டார்கள். அவ்விதமான அனுபவம் ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கும் நிறைவாய் உண்டாகும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கர்த்தருடைய வல்லமை அதற்காக ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். ஒவ்வொருவரும் பரிசுத்தத்தோடு கூட உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய சத்துவத்தை தாரும். பரிசுத்தத்தினாலே ஆண்டவரே உம்முடைய வல்லமையை தரித்துக் கொள்ளக்கூடிய கிருபையை தாரும். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், நிரப்பியருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.